ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ ரொம்ப சிம்பிளான ஒரு விளாக் தான். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாட்டர்டே ஃபைவ் தேர்ட்டி வந்து பயிரை வச்சுருந்தேன். அது என்னுடைய ஸ்டைலில் வச்சுருந்தேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஆயில், கடுகு, கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து கோல்டன் கலரில் ஆகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அவிச்சு வச்சுருந்த பயிரை வந்து ஆட் பண்ணிக்கிடுறேன். இது வந்து தட்டாம்பயிர் தான். நான் அவிக்கும் போது இதோட சால்ட்டையும் ஆட் பண்ணி தான் நான் வச்சுருந்தேன். சப்போஸ் நீங்கள் அப்படி பண்ணலைன்னா இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கிடலாம். இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அதில் இருக்கிற காரத்தன்மை எல்லாம் இந்த பயிரில் வந்து சேரணும். இப்போ நம்மளுக்கு தட்டாம்பயிர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு டீ அல்லது காஃபி போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து டீ தான் போட்டிருந்தேன். நல்லா திக்கான பால், அதிகமாக டீ பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிடுறேன். நெக்ஸ்ட்டு தட்டி வச்ச இஞ்சி, ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிடுறேன். லாஸ்ட்டாக சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதித்ததும் நம்ம இறக்கிடலாம். நம்மளுக்கு டீயும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து முடிச்சாச்சு. பயிரும் ஸ்ட்ராங்கான டீயும் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இதே போல் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு டீச்சர்ஸ் டே அன்றைக்கி சென்னை சில்க்ஸ்லேருந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க ஒரு சில ஸ்கூலை. அதில் ஒன் ஆஃப் the school எங்கள் ஸ்கூலு தான். நாங்கள் எங்கள் ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணிவிட்டு மறுபடியும் நாங்கள் இங்கே தான் போயிருந்தோம். இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு மீட்டிங் வச்சுருந்தாங்க. இது வந்து எதுக்காண்டினா டீச்சர்ஸை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்காண்டி, அவங்கள என்கரேஜ் பண்ணதுக்காண்டி எங்களை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து எல்லா விதமான மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எதுவும் ஃபெஸ்டிவல் எதுவும் செலிப்ரேட் பண்ணிங்கன்னா மறக்காமல் இந்த ஷாப்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலியில் வண்ணாரப்பேட்டையில் இருக்குது. நீங்கள் திருநெல்வேலிக்கு வந்தால் மறக்காமல் இந்த பிளேஸ்க்கு வந்து உங்களுக்கு தேவையான கிளாத் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிடலாம்.
டீச்சர்ஸ் எல்லோரும் அசம்பிள் ஆனது அங்கே இருக்கிற ஒன் ஆஃப் the leader வந்து ஒரு குட்டி ஸ்பீச் கொடுத்தாங்க. எதை பற்றினா டீச்சர்ஸ் டே பற்றியும், அதே நேரத்தில் இந்த சென்னை சில்க்ஸ் வந்து எத்தனை இயராக ரன் ஆகுது, இதன் மூலம் மக்கள் வந்து எவ்வளோ பெனிஃபிட் அடைகிறாங்க அதை பற்றியும் சொன்னாங்க. மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதும் அதே நேரத்தில் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ஒரு கிஃப்ட் கொடுத்து அனுப்புனாங்க. உண்மையிலே எங்களுக்கு ஜாலியாக அதே நேரத்தில் ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. எல்லோரும் ஹாப்பியாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டோம். நெக்ஸ்ட்டு எங்கள் வீட்டில் வந்து சண்டே சிக்கன் கிரேவி தான் பண்ணியிருந்தோம். அதுக்கு சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கிடலாம். அதில் மஞ்சள் தூள், வத்தல் தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா ப்ளஸ் தயிர் தயிரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிடுறேன். இந்த கோல்டன் கலர் வந்ததும் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கிடுறேன். இது நல்லா வெந்து வரணும். அது தாண்டி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வெந்ததும் ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த சிக்கனை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சிக்கன் வந்து இந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுவும் தாண்டி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு இந்த சிக்கன் வேகிறதுக்கான கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். தண்ணி ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது, இல்லைன்னா குழம்பு மாதிரி ஆயிரும். அதுக்கு தான் ஆட் பண்ணதும் இதில் இஞ்சி பூண்டு விழுதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. இந்த குழம்புக்கு தேவையான சால்ட்டை வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே மல்லி இலைகளை தூவி எடுத்தோம்னா டேஸ்டியான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு அன்றைக்கி சிம்பிளாக புலாவ் தான் பண்ணியிருந்தேன். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹாஃப் கேஜி பாஸ்மதி ரைஸை தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு ஆயில், நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பைசஸ் திங்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கிடுறேன். இது நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது நல்லா கோல்டன் கலர் ஆகத்தண்டே கிளறணும். ஆகுனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். நான் ஆட் பண்ணும்போது எனக்கு கேமரா வந்து ஹீட் ஆகிட்டு அதனால் காமிக்க முடியல. நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியை வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். கொத்தமல்லியும் புதினாவையும் புதினாயும் ஆட் பண்ணிக்கிடலாம். நான் கொத்தமல்லி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணக்கண்டு எனக்கு சாப்பிடும்போது அந்த கொத்தமல்லி ஃப்ளேவர் தான் எனக்கு வந்திருந்தது. நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இஞ்சி பூண்டு விழுதை வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த சாப்பாடு வேகிறதுக்கான வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ தண்ணி கொதித்து வரும்போது கொஞ்சமாக எலுமிச்சை சாறு வந்து பிழிஞ்சு ஊற்றிக்கிடுதேன். நெக்ஸ்ட்டு ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருந்த அந்த ரைஸையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இது வந்து நல்லா கிளறி விடுங்க. நெக்ஸ்ட் இந்த சாப்பாடுக்கு தேவையான சால்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விடுங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லைன்னா ரைஸ் வந்து உடஞ்சிரும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது என்னுடைய ஸ்டைலில் வச்சுருக்கேன். பர்சனலாக நான் சொல்ல போனால் எனக்கு கொஞ்சம் லைட்டாக பிடிக்கல. ஏன்னா எனக்கு புதினா இலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணக்கண்டு எனக்கு அந்த வாசனை தான் இருந்தது. மற்றபடி எல்லாம் ஓகே தான். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா மறக்காமல் செஞ்சு பாருங்கள். பிடிக்கலனாலும் ஓகே, அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, see friends.
இப்படி கேவலப்படுத்திட்டாளே.